வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து கிராமத்து மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறேன். மட்டன் வந்து நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். 3/4 kg mutton எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையானது வந்து வெங்காயம், தக்காளி வந்து அவ்வளோ சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் வரும். அதுக்கப்புறமா வந்து தனியா மிளகாலாம் வந்து அரைச்சி நான் விட போகிறேன். நீங்கள் வேணால் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கொஞ்சம் சீரகம். அதுக்கப்புறம் மிளகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு. இதுவும் வந்து எல்லாமே வறுத்து நம்ம வந்து பொடிச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம வந்து வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை லாஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி விட்டுக்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பட்டை கிராம்பெலாம் வந்து நம்ம பாதி சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயத்தையும் கொஞ்சம் வதக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். கிராமத்தில் வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. நான் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், அப்போ தான் டேஸ்ட் வரும். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 1/4 kg mutton எடுத்திருக்கேன். 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் வந்து தாளிக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லா வறுத்ததையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் தேங்காய், வறுத்த வரமிளகாய், தனியா, பட்டை கிராம்பு, மிளகு, சீரகம் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் 4 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு பட்டை கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துருவோம். கொஞ்சம் வெங்காயம் இது வதங்கி வரட்டும். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3/4 kg நல்லா 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்ச வெங்காயம் தக்காளி விழுத சேர்த்துருவோம். வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா இது கிரேவி தான். நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த மட்டனில் அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நான் வந்து தண்ணி விட்டு அரைச்சேன், அப்போ தான் வந்து மைய அரைப்படும். ஒரு ஆஃப் சால்ட் சேர்த்துக்கலாம். மூடி வச்சுட்டு நம்ம குக்கரை ஒரு 20-25 மினிட்ஸ் வந்து நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் வந்து மட்டன் வந்து வேகும். நல்லா கலந்து விட்டுருவோம். சால்ட் வந்து நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து மட்டன் அப்போ தான் வந்து நல்லா வேகும். வெயிட் போட்டு ஒரு 25 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். தேங்காய் அரைச்ச விழுதையும் சேர்த்துடலாம். தேங்காய் விழுதும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சு கொட்டிடலாம். ஏற்கனவே நம்ம வந்து பட்டக்கிராம்பெலாம் சேர்த்துருக்கோம். ஒரு 4 சோம்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து 2 ஸ்பூன் ஆயில் விட்டு தாளிச்சு கொட்டிடலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரைஸோட சாப்பிட்டோம்னா சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி சேர்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், தட்டில் வச்சா தான் சூப்பராக தெரியுது. பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட ரைஸோட மட்டன் குழம்போட சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.